ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்குமே இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி அமையும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க நண்பர்களே. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும். உங்களுக்கு உங்களுடைய ராசி பலன்கள் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா @IM மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும். எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்றைய தினம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் சேர்த்து எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி நீங்கள் உயர்ந்த ஒரு நல்ல ஒரு தரமான வாழ்க்கையை அடைய முடியும் நண்பர்களே. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் உங்களது தரத்தை கண்டிப்பாக உயர்த்தும். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 21ஆம் நாள். இன்னைக்கு மகாவீரர் ஜெயந்தி தினங்க. மேலும் பங்குனி உத்தரம் இன்றைய தினம் காலை 10:20 ஆரம்பிக்கிறதுங்க. 2 நாட்களுக்கு பங்குனி உத்தரம் இருக்குது. இந்த பங்குனி உத்தரத்துல நீங்க உங்க குலதெய்வ வழிபாடு செய்யலாம், அது மிகச் சிறப்பு வாய்ந்தது. மேலும் முருகன் வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு ஆகியவற்றையும் செய்யலாம் நண்பர்களே. இன்றைய தினம் காலை 10:20 ஆரம்பித்து நாளை காலை 11:50 வரை உத்தர நட்சத்திரம் உள்ளது. இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது மாலை 4:55 வரை ராசியிலே இருக்கக்கூடிய சந்திர பகவான், அதன் பிறகு கன்னிராசிக்கு நகர்கிறாருங்க. இரண்டாம் இடத்திற்கு நகர்கிறார். இதன் மூலமாக இரண்டாம் இடத்திற்கு நகர்ந்து குரு பார்வை பெறுவதன் மூலமாக அதிகமான நல்ல நன்மைகள் உண்டுங்க. மேலும் ராசி அதிபதி சிறப்பான நிலையில் இருக்கிறார். இந்த மாதிரியான அருமையான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் உண்டுங்க. நீங்கள் முயற்சிக்க தவறாதீங்க. நிறைய விஷயங்களை எழுதி வைத்துக் கொண்டு முயற்சிகளை மேற்கொண்டால் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றிகளை நீங்கள் பெற முடியுங்க. பண பரிவர்த்தனைக்கு இன்றைய தினம் உகந்த நாள். பெரிய பெரிய டிரான்சாக்ஷன்லாம் இன்னைக்கு சீராக நடைபெறும் நண்பர்களே. கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு தீரும். ஊக்கம் உற்சாகம் கண்டிப்பாக இன்னைக்கு பெருகிறதுனால அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. உற்சாகத்தோடு பணிபுரியக்கூடிய சூழல் இருக்கு. பிசினஸ்ல இன்னைக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. அதிலும் பூமி சம்பந்தமான தொழிலில் இன்னைக்கு அதிகமான வருமானங்கள் பெறுவீங்க. உதாரணத்துக்கு விவசாயம், அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸ் மற்றும் செங்கல், மணல், ஜல்லி, கட்டுமான பொருட்கள் போன்ற பூமி சம்பந்தமான அனைத்து விதமான வியாபாரங்களும் அதிகமான தன லாபத்தை ஈட்டி தரக்கூடிய யோகத்தை இன்றைய தினம் ஏற்படுத்தி தருகிறது. எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டுங்க. காய்கறி வகைகள், பருப்பு, எண்ணெய் என அனைத்துமே இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நல்ல ஒரு வியாபார வெற்றிகளை பெறும் நண்பர்களே. நல்ல தனலாபத்தை ஏற்படுத்தி தரும். காய்கறி வியாபாரம் செய்வதும் நல்ல ஒரு லாபகரமான பிசினஸாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது சகோதர சகோதரிகள் வழியில் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. தன்னம்பிக்கையும் சக்தியும் இன்றைய தினம் ரொம்ப அதிகமாக உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் ஏற்கனவே கடன் வாங்கி கொடுக்காத நபர்களுக்கு மீண்டும் கடன் கொடுக்கக்கூடாது. அதை மனசுல வச்சுக்கோங்க, அவங்க திருப்பி தரமாட்டாங்க. குடும்ப உறுப்பினர்களின் நலனுக்காக நீங்கள் பாடுபட வேண்டியது அவசியம். இன்றைய தினம் உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்துமே ஆக்கப்பூர்வ நோக்கமாக மட்டுமே இருக்கணுமே தவிர எந்த விதமான அழிவுபூர்வமான நோக்கத்துக்காகவும் இன்றைய தினம் நீங்கள் வேலைகளை பார்க்கக்கூடாது. அன்போடு வேலை செய்ய வேண்டியது அவசியம் நண்பர்களே. பேராசைப்படக்கூடாது. அது இன்றைய தினம் மனசுல வச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல தருணங்கள் அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரிடமிருந்து இதமான நல்ல ஒரு பேச்சு மற்றும் அன்பான அணைப்பு கண்டிப்பாக இருக்கு. அதனுடைய மருத்துவ குணமும் உங்களுக்கு கண்டிப்பாக உதவிகரமாக அமையுங்கிறதுனால காதல் வாழ்க்கையை இன்றைய தினம் சிறப்பாக இனிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கும் குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணையின் அபரிமிதமான அன்பு கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் அமைந்திருக்கிறதுனால திருமண மாணவர்களுக்கும் இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாளாகவே அமையுதுங்க. இன்றைய தினம் தடைப்பட்ட வருமானங்கள் இப்பொழுது தானாக உங்களது கைக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. பழைய பாக்கிகள் கூட வசூலாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. இழுபறியா இருக்கக்கூடிய பெண்டிங்கான பண வரவுகள் கிடைக்கும். புதிய நபர்கள் அறிமுகம் இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு வாடிக்கையாளரோட ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. வியாபார டல்னஸ் எல்லாம் நீங்கி வியாபாரம் சூடு பிடிக்கக்கூடிய யோகம் இப்பொழுது இருக்குங்க. எந்த ஒரு காரியத்தையும் விடாப்பிடியா செயல்பட்டு முடிச்சே தீரணும் அப்படின்ட்டு ஒரு அடமட்டா இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக முடிப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். போட்டிகள் நிறைந்த நாளாக இருக்குங்க. திறம்பட உங்களது போட்டிகளை நீங்க சமாளிப்பீங்க. நல்ல ஆதரவு உங்களது உறவினர்கள் மூலமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க நண்பர்களே. இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாள். நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு பாதி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். பூமி தொழில் லாபம் தரக்கூடிய ஒரு சிறந்த நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் அணிய வேண்டியது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலர் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கு நண்பர்களே. எனவே அது இரண்டையும் பயன்படுத்துங்கள். கூடவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதன் மூலமா உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கு, எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் கிடைக்கும். மறந்துடாம நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலோடு இப்போது இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் நம்பர் 5 யூஸ் பண்ண அதிர்ஷ்டகரமாக எண்ணாக அது அமையுங்க. 5ஆம் நம்பர் பயன்படுத்தலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்களுக்கு யாரெல்லாம் மகம் நட்சத்திரங்கள் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு புதிய புதிய நபர்கள் அறிமுகமாவாங்க. புதிய ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. பெண்டிங்காக இருக்கக்கூடிய பண வரவுகள் அதிகரிக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவுகள் கை கிடைக்கிறதுனால உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படுங்க. உங்களுடைய சேவிங்ஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப நாளாக முயற்சி பண்ணி வராத பணம் கூட இப்போ வசூலாகும் நண்பர்களே. எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. நண்பர்கள் வட்டம் பெருகும் நாள், பண வரவுகள் நிறைந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய வியாபாரத்துல தேவையான ஒத்துழைப்புகள் வாடிக்கையாளர்கள் தருவாங்க. உறவினர்களும் நல்ல ஆதாயமான சூழ்நிலை ஏற்படுத்தி தர்றதுனால உங்களுக்கு சந்தோஷம் வெவ்வேறு வகையில் அதிகரிக்குங்க. உங்களுக்கு ஆதரவு பெருகும் நாள், ஆதாயம் கிடைக்கும் நாள் இன்றைய தினம். உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு போட்டிகள் நிறைய இருந்தாலும் அதெல்லாம் திறம்பட சமாளிப்பீங்க. உங்களுடைய வியாபார மந்தத்தன்மையெல்லாம் குறைந்து வியாபாரம் சூடுபிடிக்க ஆரம்பிக்கும். நீங்க நினைச்ச காரியங்களை எப்படியாவது முடிச்சே தீரணும்னு ஒரு விடாப்பிடியான ஒரு குணத்தோடு இன்னைக்கு போராடுவீங்க. போராட்ட குணம் இன்றைய தினம் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு நாள். போட்டிகள் நிறைந்த நாளாக அமையுதுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.